உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் கும்பம் ராசியின் ஆடி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். ஏழரை சனியின் ஜென்மச்சனி காலகட்டத்தில் நீங்கள் இருந்தாலும் கும்பம் சனி பகவானின் ஆட்சி வீடாக அமைந்திருப்பதால் சிரமங்கள் அளவோடு தான் இருக்கும். அலைச்சல் அதிகரிக்கும். கற்பனையான கவலைகள் உங்கள் மனதை அரிக்கும். நெருங்கிய உறவினர்களுடன் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு ஒற்றுமை பாதிக்கப்படும். திருமண முயற்சிகளில் தடங்கல்கள் உண்டாகும் அல்லது தவறான வரனை நிச்சயித்துவிடக்கூடும். வரவை விட செலவுகளே அதிகமாக இருக்கும். அடிக்கடி ஏதாவது ஒரு சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சை மூலம் குணம் கிடைக்கும். நீதிமன்ற வழக்குகள் இருந்தால் நீடிக்கும். சொத்து சம்பந்தமான வழக்குகளில் சிக்கிக்கொள்ள நேரிடும். சிறு விஷயங்களுக்கு கூட அதிக அலைச்சலும் கவலையும் மேலிடும். மன நிம்மதி குறையும். உத்தியோகம். உங்கள் அன்றாட பணிகளில் கவனமாக இருத்தல் மிகவும் அவசியம். மேலதிகாரிகளின் கண்டிப்பு காரணமாக எதிர்காலத்தை பற்றிய அச்சம் மேலிடும். உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய ஊதிய உயர்வு தாமதப்படும். புதிய வேலைக்கு முயற்சிக்கும் கும்பராசினருக்கு வெற்றி ஏற்படுவது கடினம். வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் கும்பராசினருக்கு வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களினால் பிரச்சனைகள் ஏற்படும். தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரமாவதில் தடங்கல்கள் உண்டாகும். சக ஊழியர்களுடன் பிரச்சனைகள் ஏற்படும். தொழில் வியாபாரம். முன்பணம் இல்லாமல் சரக்குகள் அனுப்புவதை கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்க வேண்டும். லாபத்தை தக்க வைத்துக் கொள்ள மிகவும் பாடுபட வேண்டியிருக்கும். நிதி நிறுவனங்களின் உதவி கிடைப்பதில் தடங்கல்கள் உண்டாகும். சந்தை நிலவரம் திடீரென்று மாறுவதால் விற்பனையும் லாபமும் பாதிக்கப்படும். தொழிலாளர் பிரச்சனை தலைதூக்கும். ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வரவேண்டிய பாக்கிகள் வசூலாவதில் தாமதமே மிஞ்சும். கலைத்துறையினர். கலைத்துறைக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் இம்மாதம் அனுகூலமாக இல்லை. எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் ஏமாற்றத்தை அளிக்கும். வரவும் செலவும் சமமாக இருக்கும். சில தருணங்களில் புதிய கடன்களை ஏற்க வேண்டிய கட்டாயம் உருவாகும். வசதிகளை குறைத்து கொண்டாவது கடன் வாங்குவதை தவிர்ப்பது எதிர்காலத்திற்கு நன்மை பயக்கும். திரைப்படத்துறையினர் மேலும் சிறிது காலத்திற்கு பின்னடைவே ஏற்க வேண்டியுள்ளது. அரசியல் துறையினர். ஜென்மச்சனி காலகட்டத்தில் உள்ள உங்களுக்கு குரு மற்றும் சுக்கிரனும் அனுகூலமாக இல்லை. கட்சியில் செல்வாக்கு குறையும். மேல்மட்ட தலைவர்கள் உங்களை புறக்கணிக்கக்கூடும். எந்நிலையிலும் உணர்ச்சி வசப்படாமல் நிலைமையை சமாளிப்பது நல்லது. ஒரு சிலர் கட்சியை விட்டு விலக நேரிடும். மாணவ மாணவியர். ஏழரை சனி காலத்தில் ஜென்மச்சனி நடைபெறுவதால் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருத்தல் மிகவும் அவசியம். தவறான பழக்க வழக்கங்கள் உள்ள சக மாணவர்களுடன் பழகாமல் இருப்பது மிகவும் அவசியம். நீங்கள் உண்டு உங்கள் படிப்புண்டு என்றிருப்பது உங்கள் எதிர்காலத்துக்கு நன்மையை அளிக்கும். கட்டுப்பாடான பழக்க வழக்கங்கள் உதவும். பாடுபட்டு படித்தால்தான் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
விவசாயத்துறையினர் இம்மாதம் முழுவதும் செவ்வாய், சுக்கிரன், சனி மற்றும் ராகு ஆகிய வீரியம் நிறைந்த கிரகங்கள் அனுகூலமாக இல்லை. வயலில் உழைப்பு கடுமையானதாக இருக்கும். உழைக்கும் அளவிற்கு விளைச்சல் கிடைப்பது மிகவும் கடினம். அடிக்கடி ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதால் வயல் பணிகளுக்கு செல்வதும் பாதிக்கப்படும். கால்நடைகளின் பராமரிப்பில் செலவுகள் அதிகரித்து புதிய கடன்களை ஏற்க நேரிடும். பெண்மணிகள் ஜென்மச்சனி காரணமாக குடும்ப கவலைகள், உடலில் அசதி, உபாதைகள், நெருங்கிய உறவினர்களுடன் பகையுணர்ச்சி ஆகியவை ஏற்படக்கூடும். விவாகமான பெண்மணிகளுக்கு கணவருடன் உள்ள ஒற்றுமை சற்று பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. பிறருடன் பழகுவதில் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகள் அன்றாட கடமைகளில் கவனமாக இருத்தல் அவசியம். கன்னியருக்கு நல்ல வரன் அமைவதில் தாமதமும் தடங்கல்களும் ஏற்படும். பரிகாரம் உதவும். பரிகாரம்: சனிக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் மாலையில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது சிறந்த பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் ஆடி இருபத்தி மூணு முதல் இருபத்தைந்து மாலை வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.